சித்தர்கள் ஆன்மீக குழு அன்பர்களுக்கு வந்து இனிய மாலை வணக்கம். இந்த நல்ல நாளில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு சித்தர்களுடைய தகவலை பற்றி இன்றைக்கி நான் சொல்கிறதுக்கு வந்து ஆயத்தமாக இருக்கிறேன். தேனி மாவட்டத்திலிருந்து நம்ம உலக பிரசித்த பெற்ற இசைஞானி இளையராஜா அவர்களுடைய வாழ்ந்த ஊரான பண்ணைப்புரத்தில் வந்துட்டு ஸ்ரீ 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 ராமலிங்க சுவாமிகள் அப்படிங்கிறவருடைய ஜீவசமாதி வந்து இங்கே இருக்குது. அருகாமையிலே வந்து ஸ்ரீ ஸ்ரீ சண்முக சடாச்சரம் சுவாமிகளுடைய திருக்கோயிலும் இருக்குது. முதல்ல வந்து இங்கே வந்து இந்த ஜீவசமாதிக்கு நான் வந்து வரும்போது அதனுடைய பரம்பரை நிர்வாகி திரு பாபு அவர்களுக்கு நான் வந்து மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவர் மூலமாக தான் வந்து இந்த ராமலிங்க சுவாமிகள் அப்படிங்கிறவர் யார் அப்படிங்கிறத நான் வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு வந்து இன்றைக்கி வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடியவர் இந்த லிங்க ரூபமாக இருக்கக்கூடியவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ராமலிங்க சுவாமிகளுடைய ஸ்ரீ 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 ராமலிங்க சுவாமிகளுடைய ஜீவசமாதி. அதற்கு அடுத்தாப்புல வந்து மேனன் வகுப்பை சேர்ந்த அவருடைய சக நண்பரான துறவி ஒருத்தர், அவருக்கு அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கர்நாடகா மாநிலத்திலிருந்து வந்த வந்து ஒரு பெண் துறவி. இவங்க வந்து இங்கே அந்த இவங்க நிறுவன மடாலயத்துல வந்து வந்து ஆதரவற்ற துறவிகளுக்கு வந்து வைத்தியம் பார்த்துக்கிட்டு இவங்க அவங்களோட சக காலத்தில் வந்து வாழ்ந்துருக்காங்க. இவங்களுடைய காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1800 அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்கிறாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சரும் சீரடி சாய்பாபாவும் வாழ்ந்த அதே காலத்தில் வந்து இவரும் வாழ்ந்து இங்கே ஜீவசமாதி அடைந்ததாக சொல்கிறாங்க.
அவ்வளோதான்.
ஆனி மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் வந்து இவர் ஜீவசமாதியில் அமர்ந்து அடுத்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து இவருடைய ஜீவனை விட்டு அவருடைய ஆத்மா வந்து இந்த கரையுது, இந்த பிரபஞ்சத்திலிருந்து கரையுது. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட பயணம் செஞ்சு அவங்களோட சித்தி அடையும் போது அவங்களுடைய பூத உடலும் வந்து இங்கே வந்து நல்லடக்கம் செஞ்சுட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக ஆனி மாதம் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்தில் குரு பூஜை நடந்துகிட்டு இருக்கு. இதுவரைக்கும் இந்த குரு பூஜையில் கலந்துக்கிட்டு அவங்க வந்து அவங்களுடைய வேண்டுதல்கள், மனதில் இருக்கக்கூடிய கோரிக்கைகளை புஷ்பமாக சுவாமிக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணி வேண்டும் போது அந்த சங்கல்பம் நிறைவேறுகிறது.
ம்.
அதுக்கு அடுத்த ஆண்டு வந்து அதுக்கான கைங்கரியம் என்னவோ அவங்க வந்து செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க. மேலும் மகான் வந்து ஒற்றை தலைவலியை தீர்க்கக்கூடிய மிக வல்லமை படைஞ்சவர். ஒற்றை தலைவலி தீராத ஒற்றை தலைவலி இருந்தவங்க இந்த சுற்று வட்டாரத்தில் இருந்த எல்லா மக்களுமே வந்து பாத யாத்திரையாக வந்து மகானை வேண்டி பரிபூர்ண குணமடைஞ்சு போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து நமக்கு வந்து கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். ஸோ தேனி சுற்றி இருக்கக்கூடிய மக்களும் இதற்கு இப்போவுமே ஒற்றை தலைவலியோட துன்பப்பட்டிருக்கிற மக்களும் சரி, எல்லாருமே வந்து மகான் ஸ்ரீ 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 ராமலிங்க சுவாமிகள்கிட்ட சங்கல்பம் வச்சு உங்களுடைய வியாதியையும் வந்து குணமடையணும், குணமடையும், குணமாக்கி தருவார் அப்படிங்கிறதே நம்ம உறுதியாக சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.
நமஸ்காரம்.